பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், இல்லை டின்னருக்கு சைட் டிஷ்ஷாகவும் செஞ்சு கொடுக்கலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்ச் ஆகும். இப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 6 கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், சின்னதாக 2 பட்டை துண்டு இதை சேர்த்துடலாம். இது கூடவே 2 பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி போல் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து வதங்கிறது சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ இதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இப்போ இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்கம்மா. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து அடுப்பு தீயை குறைச்சி வச்சுடுங்கம்மா. மசாலா சேர்த்துக்கலாம். சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் 3 சிட்டிக்கு அளவு சேர்த்துடலாம். ஜீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் கலருக்காக, காரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து வெறும் சில்லி பவுட்ரு சேர்க்குறவங்களா இருந்தால் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், ஏன்னா அதில் காரம் இருக்கும். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் வீட்டில் இல்லைன்னா 2 தக்காளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சி வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதை சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கினா கரெக்டாகிடும். இப்போ டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்துருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. நல்லா ஒரு 3/4 கிண்ணம் அளவுக்கு சேர்த்தா போதும். அந்த தண்ணி நல்லா சூடு ஏறிக்கிட்டு இருக்கும்போது நான் வந்து 100 கிராம் Soya எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். Soya சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அது நல்லா வெந்துடும். இப்படி சுடு தண்ணியில் இருக்கும் போதே இதில் இருக்க அழுக்கெல்லாம் நல்லா வெளியில் வந்துடும். அதே போல் சோயாவும் வெந்துடும். பாருங்கம்மா, 2 நிமிஷம் கூட ஆகலை, ஆனால் வந்து Soya நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இது அடியில் ஒரு கிண்ணம் வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே பச்சை தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இப்போ வந்து நல்லா ஆறி இருக்குது. இதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு பிழிஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வேக வச்ச Soya இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தண்ணி எடுத்து இப்படி தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு அடுப்பு தீயை குறைச்சிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கு பாருங்கள். அதே போல் நல்லா கலந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்குமா, ஏன்னா வந்து அடி பிடிக்கும்.
அடி பிடிச்சிருச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த டைமில் நம்ம ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் எடுத்துக்கும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடணும். பார்க்குறதுக்கு நல்லா டார்க் ப்ரௌனாக இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிடணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். 3 பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணியிருக்கேன். இது வெறும் வாசனைக்காக தான் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியதுதான். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான Soya Fry ரெடி.